வணக்கம், நான் ரூபி. கொடுங்கோல் ஆட்சி செய்த எங்கள் அப்பாவின் கதை. அப்பாவிடமிருந்து நான் அம்மாவை காப்பாற்றினேன். எங்கள் அம்மா மீனாட்சி அழகாக இருப்பார்கள். அம்மாவின் முகத்தை பார்த்தால் தெய்வீக கலை பார்ப்பது போல் இருக்கும். நான் பிறந்ததிலிருந்தே அம்மா சிரித்து நான் பார்த்ததே இல்லை. எப்போதும் சோகமான முகம்தான் அல்லது கவலையான தோற்றத்தில்தான் எங்கள் அம்மாவை நான் பார்த்திருக்கின்றேன். இப்படி இருப்பதற்கு எங்கள் அப்பா மட்டும் காரணமில்லை. எங்கள் அப்பாவை பெற்ற அம்மா பாட்டியும் காரணமாக இருக்கின்றார்கள். எங்கள் அம்மாவிற்கு அப்பா அம்மா கிடையாது. சித்தியிடம்தான் வளர்ந்தார்கள். சித்தியின் கொடுமையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிகமாகவே சென்றது. கணவன் வீட்டுக்கு வந்தால் அனைத்தும் மாறிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் எங்கள் அம்மாவின் ஆசை நிறைவேற்ற முடியவில்லை. எங்கள் அப்பாவின் அப்பா தாத்தா, எங்கள் அம்மாவின் அப்பா இரண்டு பேரும் நண்பர்கள். எங்கள் தாத்தா அப்பா சிறுவயதாக இருக்கும்போதே அம்மாவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கை கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவிற்கு திருமணம் செய்து வைத்தார்கள். எங்கள் பாட்டி அதிக வரதட்சணை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் அம்மாவிற்கு அப்படி கொடுக்கின்ற அளவிற்கு எதுவுமே இல்லை. அதனால் எங்கள் பாட்டி கோபம் வெகு நாட்களாக இருந்தது. எங்கள் அண்ணன் பெண்ணை தான் எங்கள் அப்பாவிற்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. அந்த கோபம் இப்போதும் எங்கள் அம்மாவிடம்தான் காட்டுவார்கள். அதற்கு காரணம் எங்கள் தாத்தாவாக இருந்தாலும் அந்த கோபம் எங்கள் அம்மாவிடம்தான். அம்மா திருமணம் முடிந்து சில காலங்களுக்கு பின் தாத்தா இறந்து விட்டார்கள். பாட்டிக்கு நன்றாகவே அது சாதகமாக அமைந்துவிட்டது. அப்பா அம்மாவிடம் தேவையில்லாமல் சண்டைகள் போடுவதற்கு பாட்டிதான் காரணமாகவே இருந்தார்கள். பிறந்த பின்பு அப்பா அம்மாவிடம் பாசமாக தான் இருந்தார்கள். ஆனால் என் தங்கை பிறந்த பின்பு அனைத்தும் மாறிவிட்டது. அப்பாவும் அம்மாவும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடாது என்று எப்படியாவது சண்டை போட வேண்டுமென்று பாட்டி முடிவு செய்து விட்டார்கள். அதனால் தேவையில்லாத சண்டைகளையும் பிரச்சனைகளையும் தானாகவே பாட்டி உண்டாக்க ஆரம்பித்தார்கள். அந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் சமாளிப்பது எங்களுக்கு கவலையாகவே இருந்தது. அன்று ஒரு நாள் அம்மா கோயிலுக்கு சென்றிருந்தார்கள். அன்று நல்ல மழையும் இடியும் மின்னலுமாக இருந்தது. அதனால் அம்மா கோயிலிருந்து வருவதற்கு தாமதமாகிவிட்டது. பாட்டிக்கு அது தான் சாதகமாகவே அமைந்துவிட்டது. அப்பா வீட்டுக்கு வந்தவுடன் பாட்டி அம்மா யாருடனோ சென்று அடிக்கடி வருகின்றாள் என்று தேவையில்லாத பொய்களை அப்பாவிடம் சொல்லிவிட்டார்கள். அப்பாவின் மனதை மாற்றிவிட்டார்கள். அப்பாவும் நம்பிவிட்டார்கள். அன்றிலிருந்து அப்பா அம்மா எவ்வளவு சொன்னாலும் நம்புவதில்லை. பாட்டி சொல் மட்டுமே கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எங்கள் பேச்சும் எடுபட முடியவில்லை. பாட்டி இறந்து விட்டார்கள். ஆனால் பாட்டி சொன்ன சொல் மட்டும் அப்பா மனதில் நினைந்திருக்கின்றது. எங்களாலும் அப்பாவை மாற்ற முடியவில்லை. தினமும் குடித்துவிட்டு வந்து அப்பா அம்மாவிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார்கள். அம்மா முகமெல்லாம் காயமாக இருந்தது. சில சமயம் சாப்பாட்டில் குறை சொல்லி அதிலேயும் சண்டை போட ஆரம்பித்தார்கள். அப்பா ஸ்டேட் கவர்மெண்டில் அதிகாரியாக வேலை பார்க்கின்றார். ஆண் என்ற அதிகாரம் இருக்கின்றது. இப்படிதான் அம்மாவின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. அப்பாவிற்கு குடிப்பழக்கம் மட்டுமல்ல, பெண்கள் பழக்கமும் இருக்கின்றது. அது வெளியே மட்டும்தான். 2-3 நாட்கள் தங்கிவிட்டு சந்தோஷமாக இருந்துவிட்டு வருவார்கள். எங்களை பற்றி கவலை இல்லை. இதை நாங்கள் யாரும் கேட்க முடியாது. எங்களுக்கு பெரும்பான்மையாக செலவுகள் எதுவும் செய்ய மாட்டார்கள். தீபாவளி திருவிழா என்றாலும் அப்பா எங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டார்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பா வேலை பார்க்கின்றார், உங்களுக்கு சம்பளம் அதிகம், உங்களுக்கு என்ன என்று பல பேர் கேட்பார்கள். ஆனால் எங்கள் வீட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் அரசு பள்ளியில் தான் படிக்கின்றோம். நோட்டு புத்தகம் எதுவாக இருந்தாலும் அம்மா தான் வாங்கி தருவார்கள். அம்மா எப்படி வாங்கி தருகின்றார்கள் என்று எங்களுக்கு எப்படியும் தெரியாது. அம்மாவிடம் நாங்களும் எதுவும் கேட்டதில்லை. நானும் யோசிச்சிருக்கின்றேன், அம்மா எப்படி முடிகின்றது என்று. அம்மாவிற்கு எப்படி பணம் வருகின்றது என்று எனக்கு தெரியாது. அதை நாங்கள் கேட்டால் அம்மா கோபப்படுவார்கள். அதனால் நாங்கள் அப்படியே விட்டுவிட்டோம். அப்பா சம்பளம் வாங்கினால் வீட்டில் உள்ள தேவை உள்ள பொருட்களுக்கு மட்டும்தான் செலவு செய்வார்கள். மீதி பணத்தை அவர்கள் சொந்த செலவு செய்து கொள்வார்கள். இப்படியே நடக்கின்றது. அம்மா எப்படி எங்கள் தேவைகளை நிறைவேற்றுகின்றாள் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பள்ளி முடித்துவிட்டு அம்மாவுக்கு தெரிந்தவர்கள் மூலியமாக அரசு கல்லூரியில் சேர்ந்தோம். அரசு விடுதியில் எங்களை தங்க வைத்தார்கள். லீவுக்கு மட்டும் அம்மாவை வந்து பார்த்துவிட்டு செல்வோம். இந்த லீவு கிடைத்தால் கூட எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது. அம்மாவிற்கு மட்டுமே பார்த்துவிட்டு செல்வோம். அப்போது வந்து பார்க்கும்போது அம்மாவின் முகங்கள், உடல்கள் எல்லாம் காயமாகவே இருக்கும். எங்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். எத்தனை காலம் தொடரும் என்றுதான் எங்களுக்கு தெரியாது. ஒரு கட்டத்தில் அப்பாவின் கொடூரம் அதிகமாக சென்றது. பெண்களை வீட்டுக்கு அழைத்துட்டு வந்து சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்வது என்று அளவிற்கு வந்துவிட்டது. அன்று ஒரு நாள் நானும் என் தங்கையும் வீட்டில் இருந்தோம். நள்ளிரவில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அம்மா கதவை திறக்க, கதவை திறந்து கொண்டு அப்பா ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வந்தார். அந்த பெண்ணை தன் அறைக்கு அழைத்து கொண்டு சந்தோஷமாக இருந்துவிட்டு வெளியே வந்தார்கள். இது எங்களுக்கு கண் முன்னாடி நடந்த விஷயம். இது எங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. அப்பா எப்படியோ எல்லையை தாண்டி விட்டார் என்று எனக்கு மட்டும் புரிந்தது. அதை கேட்கும் போது எங்கள் அம்மாவையும் அடித்தார்கள். அதை தடுக்க போகும்போது எங்களையும் சேர்த்து அடித்தார்கள். வயதுக்கு வந்த பெண்கள் என்று கூட பார்க்கவில்லை. இதற்கு மேல் அம்மா கஷ்டப்படுவது எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால் நானும் என் தங்கையும் சென்று காவல்துறையில் அப்பா மேல் வழக்கு பதிவு செய்தோம். அவர்கள் வீட்டுக்கு வந்து கேட்கும்போது அம்மா அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் எனக்கு தெரியும் அப்பாவை அம்மா காப்பாற்றுகின்றார்கள் என்று. எனக்கு நன்றாகவே தெரிந்தது. போலீஸ் அதிகாரி என் மேல் கோபப்பட்டுவிட்டு சத்தம் போட்டுவிட்டு சென்றார்கள். அப்பா என்னை அடிக்க வந்தார்கள். அம்மா தான் அப்பாவின் அடியிலிருந்து என்னை தடுத்தார்கள். அம்மா அன்று கோயிலுக்கு சென்று வருவதாக சொன்னார்கள். வெகு நேரம் ஆகிவிட்டது, வரவில்லை. கோயிலுக்கு சென்று பார்க்கலாம் என்று செல்லும்போது அம்மா உள்ளே வந்தார்கள். அம்மா கோயிலுக்கு சென்றதாக தெரியவில்லை. கை காலெல்லாம் ஈரமாக இருந்தது. முகமெல்லாம் வேர்த்தபடி இருந்தது. என்னவென்று கேட்டேன். அம்மா கோயிலுக்கு சென்றதாக சொன்னார்கள். நான் நம்பவில்லை. உண்மையை சொல்லுங்கள் என்று கேட்டேன். அம்மா சொன்னது, அப்பா கொடுக்கின்ற பணம் வீட்டு சமாளிக்கவே முடியாது. அதனால் தெரிந்தவர்கள் 4 வீட்டில் நான் வேலை செய்கின்றேன். இன்று வரை உங்களுக்கும் உங்கள் அப்பாவிற்கும் தெரியாது. அதில் வருகின்ற வருமானத்தை வைத்துதான் உங்கள் தேவைகளை செய்கின்றேன் என்று சொன்னார்கள். எனக்கு அம்மாவின் இந்த கஷ்டத்தை பார்த்தவுடன் கண் கலங்கிவிட்டது. அன்று ஒரு நாள் அம்மா சமைத்து வைத்தார்கள். அப்பா சாப்பிடும்போது சாப்பாட்டில் சற்று உப்பு கம்மியாக இருந்தது. அந்த கோபத்தில் அந்த சாம்பாரை அம்மா மேல் ஊற்றிவிட்டார்கள். அம்மாவும் துடித்து விட்டார்கள். தங்கையும் அம்மாவை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்று சேர்த்தோம். சில நாட்கள் அங்கேதான் தங்கியிருந்தோம் கொண்டிருந்தோம். அப்பா கூட வந்து பார்க்கவில்லை. எங்களை பற்றி அவருக்கு கவலை இல்லை. சந்தோஷமாக இருந்தார். நாங்கள் வீட்டுக்கு வந்தவுடன் அப்பா எங்களிடம் எதுவும் பேசவில்லை. பின்பு நான் ஒரு முடிவெடுத்தேன். அம்மாவிற்கு அப்பாவின் தொல்லைகள் இருக்கக்கூடாது என்று நான் முடிவெடுத்தேன். பின்பு அப்பாவிற்கு மருந்து ஒன்று நான் வாங்கிட்டு வந்து சாப்பாட்டில் கலந்து கொடுத்து விட்டேன். வீட்டில் யாருக்கும் தெரியாது.
நள்ளிரவு அப்பாவை சென்று பார்த்தேன். அசைவின்றி அப்பா படுத்திருந்தார்கள். கை கால்கள் அசைவின்றி படுத்திருந்தார்கள். சுவாசத்தை தொட்டு பார்த்தேன். சுவாசம் நின்றுவிட்டது. பின்பு விடிந்து விட்டது. அம்மா அப்பாவை சென்று பார்த்தபோது உடல் அசைவின்றி சுவாசம் நின்று விட்டது. இதை பார்த்த பின் அம்மா அழ ஆரம்பித்து விட்டார்கள். பக்கத்தில் சென்று, நீங்கள் இனி அழ வேண்டாம், உங்களுக்கு நான் சந்தோஷத்தை கொடுத்து விட்டேன். இனி வருங்காலங்களில் நிம்மதியாக வாழலாம் என்று சொன்னேன். இதை கேட்டவுடன் அம்மாவிற்கும் தங்கச்சிக்கும் அதிர்ச்சி தான் வந்தது. அம்மா என்னிடம் என்ன நடந்தது என்று கேட்டார்கள். நடந்தது அனைத்தையுமே சொல்லிவிட்டேன். இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள். இதற்கு மேல் நீங்கள் கொடுமைகளை அனுபவிக்க வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தேன் என்று சொன்னேன். அப்பாவிற்கு நான் இப்படி செய்தது எனக்கு குற்ற உணர்ச்சி இல்லாமல் தான் நின்றேன். அக்கம் பக்கத்தினர் வந்து விட்டார்கள். என்ன நடந்தது என்று அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. பின்பு போலீசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. என்னிடம் கேட்டார்கள். நானும் நடந்த அனைத்து விஷயங்களையும் சொன்னேன். பின்பு என்னை காவல்துறையினர் அழைத்து சென்று விட்டார்கள். எனக்கு தண்டனைகள் ஏற்பட்டது. இன்று வரை நான் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்பா எவ்வளவோ கொடுமை செய்திருக்கலாம். அப்பாவிற்கு நான் செய்தது சட்டப்படி குற்றம். ஆனால் நான் தண்டனைகளை அனுபவிக்கத்தான் வேண்டும். அதனால் நான் தண்டனைகளை ஏற்றுக்கொண்டேன். அப்பாவின் வேலை தங்கைக்கு கிடைத்தது. அதுவே போதும் என்று நான் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். வரை தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். எங்கள் அப்பா ஸ்டேட் கவர்மெண்டில் வேலை பார்த்தார். அதிகாரமும் பணமும் இருக்கின்ற ஆணவம், ஆண் என்கின்ற அதிகாரம் அனைத்தும் சேர்ந்து எங்கள் வாழ்க்கையே வீணாகிவிட்டது. என்றாவது எதிர்த்து நின்றிருந்தால் எங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்திருக்காது. என் தாய் கோழையாக இருந்ததனால்தான் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நமக்கு வேண்டிய விஷயங்களை நியாயமாக இருந்தாலும் சட்டப்படி குற்றமே. அந்த தண்டனைகளை அனுபவிக்கத்தான் வேண்டும். நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கையும் எங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அது ஒன்றே போதும் என்று நினைத்து விட்டேன். நன்றி, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். தொடர்ந்து கதையை கேளுங்கள்.